AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாக வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு குலதெய்வத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ குலதெய்வம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம், இந்த வழிபாடு எடுக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க லைஃப்பில் நடக்குங்கிறத பற்றி இன்னைக்கு டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் திருமதி மலர்விழி அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க. விநாயகர் பெருமானே போற்றி. நான் இன்னைக்கு பேச இருக்கிறது வந்து குலதெய்வத்தை பற்றி.
ஓகே.
நம்ம எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு எங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு குலதெய்வத்தை பற்றி பேசுதுங்க. கண்டிப்பாக நமக்கு நல்லதே நடக்கும். AstroTamizha நேயர்களுக்கு வணக்கங்க.
ஸோ இன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பற்றி பார்க்கலாம்.
ஓகே.
குலதெய்வம்னு முதல்ல என்ன மேடம்?
குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு எந்த சாமியை குலதெய்வம்னு காமிச்சாங்களோ அதுதான் வந்து நமக்கு குலதெய்வம். இப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மரங்களை, பாறை, நடுக்கல், அப்புறம் புத்துக்கண்ணு, கன்னிப்பெண், இந்த மாதிரி இருக்கிற பல விஷயங்களை வந்து இதுதான் உங்களுக்கு குலதெய்வம் அப்படின்னு வழி வழியா வழிபட்டுட்டு வந்தாங்கங்க. அதையவே தொடர்ந்து நாமளும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து நமக்கு குலதெய்வம் அப்படின்னு பலகாலமா இருந்துச்சுங்க. இப்போ வந்து நாளடைவில் நாகரிகம் அதிகமாக அதிகமாக அது வந்து கோயிலாக எடுத்து கட்டி அப்புறம் அதை வந்து பிரம்மாண்டமான முறையில் ஒவ்வொன்றும் செய்ய போய் இப்போ குலதெய்வங்கிறது இதுதான் குலதெய்வத்தோட விஷயம் அப்படின்னு எங்கள் குருநாதர்லாம் சொன்னதுங்க.
ஓகே. உருவ வழிபாடெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து பெண் தெய்வம் ஆண் தெய்வம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்போ தோன்றியது?
அது வந்து நம்ம முன்னோர்கள்லேயே முதல்ல இருந்தவங்க நம்ம குடும்பத்துக்கு வழிகாட்டியா இருந்திருப்பாங்க. அவங்க வழிகாட்டியா இருந்து அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து குலதெய்வமா நினைச்சு அந்த இடத்துல வந்து ஒரு கல்லை வச்சு இது குலதெய்வமா அவங்கள நம்ம கும்பிட்டுட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் சிலை வச்சு அப்படி கும்பிட்டுட்டு இருந்தோம். அந்த மாதிரி பண்ணினதெல்லாமே வந்து குலதெய்வ வழிபாடு அப்படின்னு தான் வருங்க. இது வந்து சிறு தெய்வ வழிபாடு. சில பேருக்கு வந்து பெரிய பெரிய கோவில்களில் பெரிய தெய்வங்கள், முருகர், சிவபெருமான், இந்த மாதிரி சாமியெல்லாம் கூட, பெருமாள், இந்த சாமியெல்லாம் கூட குலதெய்வமாக கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்கங்க.
ம் ஓகே.
இந்த குலதெய்வத்தில் அங்காள பரமேஸ்வரிங்கிறது வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்குதுங்க.
ஆமாம். ஓகே. இப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு சாமி படங்கள் வச்சு கும்பிடுறோம் அப்படின்னா சாந்த தெய்வங்களில் தான் வச்சு கும்பிடுறாங்க. ஸோ இப்போ குலதெய்வம் வந்து வீட்டில் வச்சு கும்பிடணும் அப்படின்னா இப்போ உக்ர தெய்வங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு கும்பிடும்போது வந்து என்ன மாதிரியான நன்மைகள் வந்து ஏற்படும்?
இது எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்த வகையில் பார்த்தா, இப்போ நாங்கள்லாம் வந்து ஜோதிடம் படிக்கும்போது அந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அவங்க வந்து எப்படின்னா ஜோதிடம் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு அது கூட முதல்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா இந்த குலதெய்வத்தை பத்தி முதல்ல சொல்லி தருவாங்கங்க. அந்த குலதெய்வ வழிபாடு எப்படிங்கிறதையும் அதோட ஒழுக்க நெறிகள், நம்மளோட ஒழுக்க நெறிகளையும் குலதெய்வத்தோட வழிபாட்டு முறையையும் தான் முதல்ல சொல்லி கொடுப்பாங்க.
இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வீட்டில் வச்சு கும்பிடணுமா, அது உக்கிர தெய்வமான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை நாம் வச்சு கும்பிடும்போது அதனால நமக்கு நல்லதே தான் நடக்குமுங்க.
ம். ம். ஓகே.
அதனால எந்த வகையிலையும் நமக்கு தீமைங்கிறது வந்துடாதுங்க.
ம்.
இந்த குலதெய்வத்தை நாம் எப்படி டெய்லி கும்பிடணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நாம் எந்திரிச்சு குளிச்சு சாமியை கும்பிடும்போது நம்ம குலதெய்வத்தை எப்பவும் போல் நம்ம விளக்கேற்றி டெய்லி நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டு தான் ஆகணும்.
ம்.
அது கும்பிடுறது தான் மனுஷங்களுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
அதனால் நல்ல ஒரு சிறப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு டெய்லி நம்ம கும்பிடுறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நிறைய கோயில்களில் வந்து அதுக்குன்னு ஒரு நாள் பிரத்யேகமாக எடுத்துக்குவாங்கங்க.
ம்.
அந்த நாளில் வந்து பங்காளிகள்லாம் ஒன்று சேர்ந்து தலைக்கட்டு வரின்னு ஒன்று வசூல் பண்ணி அதை செய்வாங்க.
ம்.
தலைக்கட்டு வரி அந்த குலதெய்வ கோயிலுக்கு செலுத்தணுங்க.
ம்.
இதை வந்து இப்போ எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் செலுத்தலாமான்னா அப்படி செலுத்த முடியாதுங்க.
ஓகே.
அவங்கவுங்க கோயிலுக்கு உண்டானவங்க தான் அந்தந்த கோயிலுக்கு தலைக்கட்டு வரி செலுத்தணுமுங்க.
ம்.
அப்படி செலுத்தும் போது பங்காளிகள்லாம் ஒரு நாள் ஒன்று கூடி, இப்போ சிவன் ராத்திரினா அன்னைக்கு, ஆடி மாதம், புரட்டாசி மாதம், சில பேர் பொங்கல், தைப்பொங்கல், இப்படி ஒவ்வொரு மாதம் ஒவ்வொருத்தர் வந்து வழிபாடு செய்வாங்கங்க.
ஓகே.
அந்த நாளில் பங்காளிகள்லாம் ஒன்று சேர்ந்து நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்கள்ல இருந்து தீர்த்தமெல்லாம் கொண்டு வருவாங்கங்க.
ம். ம்.
கொண்டு வந்து அந்த நம்ம குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்கங்க.
ஓகே.
பண்ணிட்டு அது கூடவும் நம்ம பலவிதமான அபிஷேகங்கள் எல்லாமே, இந்த பால், தயிர், அபிஷேக பொருட்கள் எல்லாமே தெரியும்.
ம்.
அந்த அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணி ஆராதனைகள் பண்ணி அலங்கார பூஜைகள் பண்ணி அது கூடவே வந்து பொங்கல் வச்சு படையலிட்டு அதுக்கப்புறமா அன்னதானமெல்லாம் அன்னைக்கு எல்லா குலமக்கள் அத்தனை பேருக்கும் அன்னதானமெல்லாம் செய்வாங்க.
ம். ம். ம்.
செலுத்தி கோலாகலமாக கொண்டாடுவாங்கங்க. இதில் கும்மி அடிக்கிறது, ஒவ்வொருத்தர் ஆர்கெஸ்ட்ரா வைக்கிறது, இப்போல்லாம் நிறைய ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப விசேஷமாக இப்போல்லாம் குலதெய்வம் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்கங்க.
ஓகே. ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்போ பெண்கள் வந்து ரெண்டு குலதெய்வத்தை கும்பிடுறாங்க.
இப்போ நிறைய கோவில்கள்லாம் வந்து சைவம் அசைவம் சொல்லி ரெண்டு விதமான வழிபாடுகள் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க. அதாவது நம்ம குலதெய்வம் வந்து நம்ம முன்னோர்கள் சைவம்னு சொல்லியிருந்தா கண்டிப்பா நம்ம சைவ படையலிட்டு தான் கும்பிடணுங்க.
ம். ம்.
நம்ம குலதெய்வம் வந்து அசைவம்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அசைவ படையலிட்டு கும்பிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அசைவ படையலிட்டு தான் கும்பிடணும்.
ம்.
இல்லை நாங்கள் சைவத்துக்கு மாறிட்டோம், நாங்கள்லாம் இனிமே அசைவமெல்லாம் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் அது ஏற்புடையது அல்ல.
ம்.
குலதெய்வத்தை பொறுத்தளவுக்கு அவங்க முன்னோர்கள் என்ன வழி காட்டுனாங்களோ அந்த வழியில தான் படையலிட்டு கண்டிப்பாக கும்பிடணுங்க, வழிபாடு செய்யணும்.
ம். ஓகே. ரொம்ப சிறப்பு மேடம். இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தாய் வீட்லேயும் குலதெய்வம் இருக்கு, கல்யாணம் ஆனது பிறகு வந்து கணவன் வீட்டு குலதெய்வம் சொல்லி ரெண்டு தெய்வங்கள் இருக்கு. ஸோ நம்ம வந்து எந்த தெய்வத்தை வந்து வணங்கணும் மேடம்?
ஆமாங்க. கரெக்டுங்க. இப்போ நமக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் நம்ம தாய் வீட்டு குலதெய்வத்தை தான் கும்பிட்டுட்டு இருப்போம். அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணினது வந்ததுக்கு அப்புறமே நமக்கு வந்து கணவன் வீட்டு தெய்வம் தான் நமக்கு குலதெய்வம் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு ரெண்டு விதமான குலதெய்வம் இருக்கு. இது வந்து நிறைய விஷயங்கள்ல கேட்குறாங்க. எப்போ நம்ம அப்பா வீட்டு தெய்வத்தை தான் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமா.
எப்போ நமக்கு திருமணமாகி அந்த மணமேடையில நம்மளை கன்னிகா தானம் பண்ணி இன்னொருத்தர் கையில பிடிச்சி கொடுக்குறாங்களோ அப்பவே நமக்கு அந்த குலதெய்வத்தையும் உனக்கு உங்க குலதெய்வத்தை என் பொண்ணோட குலதெய்வமா ஏத்துக்க சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அந்த கன்னிகாதானத்தவே பண்ணி கொடுக்குறாங்கங்க.
ம். ம்.
அதனால கணவன் வீட்டு குலதெய்வம் தான் ஒரு பொண்ணுக்கு குலதெய்வம்.
பிரதானம்.
அதே சமயத்துல பிறந்த வீட்டு குலதெய்வத்தையும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போய் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
அதனால அவங்க குடும்பமும் மேலோங்கும்.
ம்.
அந்த குலதெய்வ கோயில்ல நம்ம அம்மா அப்பா நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போகும்போது நம்ம பெத்தவங்க குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்குங்க.
ம்.
இதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம பெற்றோர்கள் வந்து அந்த குலதெய்வ கோயிலுக்கு அவங்க போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி போகும்போது நான் அந்த பிறந்த வீட்டு பிள்ளைகளை கம்பல்சரி அம்மா நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போறோம், நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வாங்க அப்படின்னு அவங்கள அழைச்சிக்கிட்டு போகும்போது இன்னுமே அவங்களுக்கும் சிறப்பா இருக்கும், பிள்ளைகளுக்கும் நல்ல சிறப்பு கொடுக்குங்க.
ஆமா. ம். ஓகே. ம். ம். இப்போ குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து ரொம்ப தொலைவில் வந்து அந்த கோவில்கள்லாம் அமைஞ்சிருக்கும். அடிக்கடி வந்து போயிட்டு வர முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து வந்துட்டு போகிற மாதிரியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்காது. ஸோ அவங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணணும்னா என்ன பண்ணணும் மேடம்?
இப்போ நம்ம ஊர்ல இருக்கிறவங்க போக முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வருஷத்துல ஒரு அடிக்கடி போகாட்டியும் கூட வருஷத்துல ஒரு முறையாவது குலதெய்வ கோயில், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த வருஷத்துல ஒரு தடவை இந்த நாள்ல வந்து சிறப்பா செய்வாங்க அப்படின்னு.
ம். ஆமாம்.
இப்ப நிறைய பேர் இந்த சிவன் ராத்திரி அந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது கண்டிப்பா நம்ம போய் பங்கெடுத்துக்கணுமுங்க.
ஆமாம். ம். ஓகே.
அதுல பங்கெடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி நாங்க வந்து போக முடியாது அப்படிங்கிறவங்க யாருக்கு அது ஒத்து வரும்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் அந்த விஷயம் ஒத்து வரும்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அவங்க கடல் கடந்து போய் இருக்கிறதுனால அந்த கடல் கடந்தாலே அந்த கடலுங்கிறது பலவிதமான தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி அந்த கடலுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நாமளே பலவிதமான தோஷங்களுக்கு ஆளாயிட்டோம்னா கடற்கரையில போய் தான் அந்த தோஷத்தையெல்லாம் கழிக்கிறது, நிவர்த்தி செய்யறதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
ம். ம். ஆமாம்.
அப்போ இந்த கடல் கடந்து போயிருக்கிறவங்க வந்து அந்த நாள்ல அந்த குலதெய்வ கோயிலுக்கு வர முடியாட்டி அது நம்ம குலதெய்வத்துக்கு தெரியும்.
ம். ஆமாம்.
ஏன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சதும் நம்ம குலதெய்வம் தான், அங்கிருந்து வர முடியலங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியுங்க.
ம்.
ஆனா இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அன்னத்தன்னைக்கு அந்த குலதெய்வ வழிபாடு செய்யற நாள் எப்படியும் அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அந்த நாள் அன்னைக்கு அவங்க ஒரு காணிக்கையை மட்டுமாவது எடுத்து சாமி முன்னாடி, அவங்கவுங்க இருக்கிற ஊர்ல கண்டிப்பா எப்படியும் சாமியை வழிபடுவாங்க.
ம். ஆமாம். ம். ம்.
அந்த சாமி முன்னாடி அந்த காணிக்கையை வச்சுட்டு மனசார வேண்டிட்டு, அம்மா நான் இந்த மாதிரி இப்படி இங்கே ஒரு சூழ்நிலையில் இருக்கேன், என்னால் வர முடியாது, நான் வரும்போது கண்டிப்பாக நம்ம கோயிலில் வந்து நான் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு வேண்டுதல் அன்னத்தன்னைக்கு வைக்கிறது ரொம்ப முக்கியமுங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி அவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ எப்படியா இருந்தாலும் நம்ம ஊருக்கு வர்றாங்க அப்படிங்கும்போது முதல் வேலையாக அவங்க போக வேண்டியது குலதெய்வ கோயிலுக்கு தான்.
ம். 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 ஓகே.
போய் அன்னத்தன்னைக்கு விசேஷம் இல்லாட்டியும் கூடி இவங்க வந்து அதே மாதிரியே அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வஸ்திரம் வாங்கி சாய்ச்சி அப்புறம் பொங்கல் வச்சு படையல் போட்டு சாப்பாடு செஞ்சு அங்கே ஒரு குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வர்றது, இந்த மாதிரியெல்லாம் செய்யறது ரொம்ப நல்ல ஒரு சிறப்பை வாழ்க்கையில் மேலும் மேலும் கொடுக்குங்க.
ம். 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 இப்போ குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு வந்து முதல் காது குத்துறது, முதல் முடி, இப்படியெல்லாம் வந்து குலதெய்வ கோயிலெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக இது வந்து எத்தனையோ கோயில்கள் இருக்கு.
இதோட சிறப்புகள் பற்றி சொல்லுங்க.
ஆனால் ஒரு குழந்தை பிறந்ததும் அதோடைய காது குத்தும் முதல் முடி இறக்கிறதும் வந்து குலதெய்வ கோயிலில் தான் செய்தாகணும்.
ம்.
ஏன்னா அப்போ வந்து அதை நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட ஒப்படைக்கிறது, இந்த குழந்தையோட வாழ்நாளில் ஏற்படுற அத்தனையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிற இந்த குழந்தைய இது வாழ்க்கையில நல்ல ஒரு மேன்மைக்கு வந்து நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறதுனால அந்த முதல் முடியை இறக்கிறது வந்து அம்மாவோட பாதத்தில், நம்ம குலதெய்வத்தோட பாதத்தில் இறக்கி கொடுத்துட்றேங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி காது குத்துறதையும் நம்ம குலதெய்வ கோயிலில் தான் செய்யணுங்கிறது ஐதீகங்க.
குழந்தைங்களோட ஜாதகத்துல எல்லாம் வந்து ஒரு சில தோஷங்கள் இருக்கு, தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னால சொல்லுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து குலதெய்வ கோயிலில் தான் நடக்கும். ஸோ இதை பற்றின ஒரு ஏதாவது விளக்கங்கள் சொல்ல முடியுமா?
இப்போ தத்து கொடுத்து வாங்குறது எங்க குருநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குலதெய்வ கோயில்ல கொடுக்கறத வந்து அவர் அவ்வளோ சிறப்பாக சொல்லலை. ஏன்னா நம்ம எல்லாருமே குலதெய்வத்தின் குழந்தைகள். அப்போ இந்த 3 தொழில்களில் வந்து பிரம்மா படைத்தலும், பெருமாள் வந்து காத்தலையும், சிவபெருமான் வந்து அழித்தல் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ம்.
சிவபெருமான் அழித்தல்னா நம்ம பாவங்களை அழிக்கிறது தான் அதோடைய பொருள்.
ம்.
ஆனால் இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்த்தா பெருமாள் தான் அப்படின்னு நம்ம சொல்லல. முன்னோர்கள் காலத்துல இருந்து வழி வழியா வரலாற்று ரீதியா அப்படிதான் சங்ககால புராணங்கள்ல இருந்து சொல்லிட்டு வர்றாங்க. அப்போ இந்த லோகத்துல வாழணும் அப்படிங்கும்போது நம்மளை காக்கக்கூடிய தெய்வம் பெருமாள் அப்படிங்கிறது ஒரு மறுக்க முடியாத விஷயம்.
ம். ஓகே. ம். ம்.
அதனால நம்ம யாருக்கிட்ட தத்து கொடுத்து வாங்கணும் அப்படின்னா பெருமாள் சன்னதியில தத்து கொடுத்து வாங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்கங்க.
ம். ம். ஓகே.
அதனால அந்த மாதிரி பண்ணிக்கலாம். திருச்செந்தூர்ல முருகன் சன்னதியில அந்த மாதிரியும் கூட தத்து கொடுத்து வாங்குறாங்கங்க.
ம் ம் ம். ஓகே.
அந்த மாதிரி செய்கிறாங்க. ஒரு சிலர் சிவன் கோவில்லையும் கூட செய்யறது உண்டுங்க.
ஓகேங்க. இப்போ குலதெய்வம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலுமே வந்து குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ குலதெய்வம்ங்கிறது எவ்வளோ முக்கியம்? ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா குலதெய்வத்தை வந்து எப்படி முக்கியத்துவமாக நம்ம பார்க்கணும்?
அது உண்மைதானுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா குலதெய்வ கோயிலில் போய் நம்ம வேண்டுதல் வச்சுக்குவோம்.
ம்.
அம்மா எனக்கு வந்து ஒரு வீடு அமையணும் அப்படின்னு.
ம்.
இல்லை ஒரு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா என் பையனுக்கோ பொண்ணுக்கோ ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு வேண்டுவோம்.
ம். ஓகே.
அப்புறம் ஒரு குழந்தை உருவாகும்னா அப்பையும் யாருக்கிட்ட போய் வேண்டுவோம்?
ம்.
நம்ம குலதெய்வத்துக்கிட்ட தான் போய் இந்த மாதிரி என் குழந்தைக்கு ஒரு நல்ல வாரிசு கிடைக்கும்.
குலதெய்வம். ம்.
இப்படி எல்லா விஷயங்களுக்கும் நம்ம நாடி போகிற தெய்வம் முதல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை தான் நம்ம நாடி போகிறோம்.
ம். ம்.
அப்போது நம்ம வந்து முதல்ல விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியமுங்க.
ஓகே.
அதனால் நம்ம என்ன குலதெய்வத்துக்கு போனாலுமே முதல்ல விநாயகருக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணியே ஆகணுங்க.
ம். ம்.
இப்போ நிறைய பேர் வந்து அதை விட்டுறாங்க.
ம்.
நம்ம தான் குலதெய்வத்துக்குன்னு ஒன்றா செய்யறோமே, அப்புறம் என்ன இதை தனியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படி இல்லைங்க.
ம்.
நம்மளோட குலதெய்வ கோயிலையும் விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார்.
ஆமாம்.
நம்ம குலதெய்வ கோயிலுக்கு அப்படி உடனே போக முடியலனாலும் கூடி நம்ம வீட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற விநாயகர் கோயிலுக்காவது போய் நம்மளால் முடிஞ்சதை ஒரு தேங்காய் பழமாவது வச்சு ஒரு காணிக்கையை நம்ம வீட்டில் முடிஞ்சு வச்சிடணுங்க.
ம். ம். ம்.
வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி ஒரு வேண்டுதல் வச்சிருக்கிறேன், எனக்கு வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிறத முதல்ல விநாயகர்கிட்ட வேண்டிடணுங்க.
ஓகே. ம்.
வேண்டிட்டு அப்புறமா இன்னொரு மஞ்சள் துணியில அதே மாதிரி காணிக்கையை வச்சு முடிஞ்சு நம்ம குலதெய்வத்துக்கு வேண்டி அந்த காணிக்கையை முடிஞ்சு வச்சிடணுங்க.
ம். ஓகே.
இப்படி முடிஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து அந்த வேண்டுதலை வச்சிடணும். வச்சுட்டு நமக்கு அந்த வீடு கட்டிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம முதல்ல எங்கே போகணுங்க?
ம். குலதெய்வம்.
குலதெய்வ கோயிலுக்கு தான் போகணும்.
ஓகே.
ஒரு கல்யாணம் கூடி வருது அப்படின்னம்னா நம்ம எங்கே போகணும்னா முதல்ல குலதெய்வ கோயிலில் போய் இந்த மாதிரி இப்படி ஒரு ஏற்பாடு நீங்கள் அமைச்சு கொடுத்துருக்குறீங்க, இதில் உங்களுக்கு சம்மதம் அப்படிங்கிறத இது மூலிமா தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல குலதெய்வத்தை குளிர்ச்சி பண்ணிடணுங்க.
ம். ம். ஓகே.
பண்ணிட்டு வந்து தான் நம்ம வீட்டில் மற்ற ஸ்டெப் எல்லாமே எடுக்கணும்.
ஓகே.
இப்போ பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்கும்போதும் கூடி பெரும்பாலும் ஒரு மாப்பிள்ளை வீடு வருது பொண்ணு வீடு வருதுன்னா நாங்கள் முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நாள் குறிக்கிறத பற்றி பேசலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதும் எங்கள் குருநாதர் சொல்கிறதும் அந்த விஷயம் தானுங்க.
ம். ஓகே. ம். ம். ம்.
அதுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணுங்க.
ஓகே.
அது கொடுக்கும்போது தான் அதுக்குண்டான சிறப்பு நமக்கு கிடைக்குமுங்க.
ஓகே. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ நிறைய பேர் வந்து குலதெய்வத்தோட சேர்ந்து இஷ்ட தெய்வத்தை வணங்குவாங்க. ஸோ இந்த இஷ்ட தெய்வத்துக்கு உண்டான முக்கியத்துவம் வந்து குலதெய்வத்துக்கு வந்து பெரும்பாலும் கொடுக்கறதில்ல.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து சிட்டி லைஃப் எல்லாம் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முருகனை பிடிக்குதா அந்த வழிபாடு தான் அவங்க பண்ணுவாங்களே தவிர குலதெய்வத்தை வந்து அவங்க மறந்துடுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது நம்மளோட ஆத்மாக்குள்ள நமக்கு இஷ்ட தெய்வம் எதுங்கிறது நம்ம மனசே சொல்லுங்க.
ம். ஓகே.
இப்போ முருகன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பெருமாள் குலதெய்வமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்க மனசு எதையை நாடி போகும்னா முருகனை நாடியே போகும், சிவனை நாடியே போகும், சில பேருக்கு அம்பாளை நாடியே போகும், சில பேருக்கு மாரியம்மன், இப்படி நிறைய தெய்வங்களை நாடி போகுமுங்க.
ம். ஓகே. ம். ம். ம்.
இது வந்து அவங்கவங்களோட மனசுல உதிக்கிறது தானுங்க.
ஓகே.
இந்த மாதிரி உதயமாகும்போது அந்த தெய்வத்தை வழிபடுறது வந்து இஷ்ட தெய்வங்க.
ம்.
இது நம்ம இஷ்டப்பட்டு கும்பிடுறது வந்து இஷ்ட தெய்வங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து குலதெய்வம் ஆகாதுங்க. இஷ்ட தெய்வங்கிறது இப்படி வர்றது தான்.
ம்.
ஆனால் அது எப்படி பார்த்தாலும் நம்ம குலதெய்வத்தை தழுவி தான் இருக்குமுங்க.
ஓகே.
அந்த மாதிரி தான் இருக்கும் இஷ்ட தெய்வங்கிறது.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த இது ஜாதகத்தில் வந்து குலதெய்வ சாபம் இருக்குது, தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து சரி செஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ நிறைய பேத்துக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கான அமைப்பே வந்து வராது, ஏதாச்சும் ஒரு தடங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சரி செஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்?
நல்ல கேள்விதாம்மா கேட்டிருக்கீங்க. இப்போ எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோம் அப்படின்னம்னாலே குரு பகவான் வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல நம்மளோட ஜனன ஜாதகத்தில் மறைஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகூலம் இல்லை அப்படிங்கிறது பொதுவான கருத்துங்க.
ம். ம். ஓகே. ம். ம்.
இப்போது அதே மாதிரியே எல்லாத்துலேயுமே இருக்குமா அப்படின்னா அது கோச்சார ரீதியாக மாறி வரும்போது அது மாற்றம் கொடுக்குமுங்க.
ம். ம்.
ஆனாலுமே இந்த ஜாதகத்தில் 6, 8, 12 இடத்துல குரு பகவான் தான் குலதெய்வத்தோட காரகமான கிரகமுங்க.
ம். ம். ஓகே.
அது மறைஞ்சிருந்தது அப்படின்னாலே அதில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாமுங்க. அடுத்து நீங்கள் ரெண்டாவது கேட்டது குலதெய்வத்தோட சாப தோஷங்கள் பற்றி எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்க.
ம். ம். ம்.
இப்போது பஞ்சமா பாதகம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லைங்க.
அதாவது பொய் சொல்கிறது, சூது, சூழ்ச்சி, சூதாட்டம் ரெண்டுமே அப்படி வரும்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அடுத்து திருட்டு, அடுத்து வந்து கொலை, அதுக்கப்புறம் கற்பு நெறி தவறுதல் அப்படின்னு சொல்லுவாங்கங்க.
ம். ஓகே. ஓகே. ம்.
இதில் இன்னொன்று வந்து இதனால் என்ன இதாகும்னா காமம், பேராசை, அடுத்து அகங்காரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடும் கோபம், அந்த மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதனுடைய அந்த பஞ்சமா பாதகத்தினால இந்த மாதிரி செயல்கள் வந்து உருவாகுங்க.
ம். ம். ஓகே. ம். ம்.
இப்போது இந்த செயல்கள் உருவாகிறதுனால இந்த பஞ்சமா பாதகத்தை யாரெல்லாம் நம்ம முன்னோர்களும் அந்த மாதிரி பண்ணியிருந்திருக்கலாம், இந்த மாதிரி செயல்கள் செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குலதெய்வத்தோட சாபங்களும் தோஷங்களும் உருவாகுது அப்படிங்கிறது முன்னாடி இருந்தே முன்னோர்கள் காலத்திலிருந்தே வழி வழியாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கங்க.
ம். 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 ம்.
அப்படிதான் வந்துக்கிட்டும் இருக்குதுங்க. நிறைய இதை பார்த்தோம்னா அந்த மாதிரி நிறைய ஜாதகம் பார்க்க வர்றவங்களோட ஜாதகத்தையெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, எங்க உங்க முன்னோர்கள் வந்து இப்படி பண்ணாங்களான்னா ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்கங்க.
ம். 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 ஓகே.
இப்போ ஆமாங்க முதல்ல இருந்தவங்க சொல்லி இருக்கிறாங்கங்க இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி எங்கள் முன்னோர்கள் வந்து இப்படி ஒரு பெண்களுக்கு இந்த மாதிரி பண்ணுனாங்க, இல்லை தான் பிறந்த பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சாங்க, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கங்க.
ம். ஓகே. ம்.
அப்போ அதையை வச்சு நம்ம இந்த மாதிரி பஞ்சமா பாதகம்ங்கிறது இதோட இதுங்க.
ம்.
அதில் செஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி குலதெய்வத்தோட தோஷ சாபங்கள் இருக்கும்.
ம்.
இதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் காரணம் குலதெய்வத்து கோயிலுக்கு போகவே விடாதுங்க.
ம். ஓகே.
நம்ம போகலான்னு சொல்லி முடிவு பண்ணாலும் அது ஏதாவது ஒரு தடுதல் வந்து நிற்கும்.
ம். தடங்கள். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம போகலான்னு சொல்லுவோம், பிள்ளைங்க நாங்கெல்லாம் வரல, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
அதை மீறி நம்ம சரி எல்லாரும் குடும்பத்தோட போகலான்னு சொல்லி போனோம்னா ஒன்னா போகும்போது சண்டை வரும், இல்லாட்டி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சண்டை வரும்.
ம். ம்.
சரி, இதையும் மீறி நம்ம எல்லாரும் ஒரு வழியா எப்படியாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோம்னா அங்க போய் இந்த பொங்கல் வைக்கிறது, இந்த படையல் வைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு, இப்ப பொங்கலே நல்லபடியா பொங்கல்னு வைங்க, அது நமக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
ம். ம். ஓகே. ம். ஆமா. தடங்கல் மாதிரி. ஓகே.
ஒரு தேங்காய் சரியா உடையலைன்னா அது மனசுக்குள்ள ஒரு கஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு தடுதலை காட்டும்.
ம். ம்.
அப்ப அதையும் மீறி எல்லாத்தையும் கூடி சரியா செஞ்சு எப்படியோ ஒரு வழியா சண்டை பிரச்சனை இல்லாம வீட்டுக்கு வந்துட்டோம்னா வீட்டுக்கு வந்தது ஒரு அசுப செய்தி முதல்ல வரும்.
ம். ம். ஓகே.
அப்படி இருக்குது அப்படின்னாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. ஏதோ ஒண்ணு பிரச்சனை.
இது நிறைய பேர் வந்து வாழ்க்கையில கவனிக்க மாட்டாங்க.
ஆமா.
என்னன்னே தெரியல, குலதெய்வ கோயிலுக்கு போனாலே எங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, இப்படி போறதுக்கு நம்ம வேற ஏதாவது கோயிலுக்கு போலான்னு கூட சில பேர் வாய் விட்டு சொல்றதை கூட நம்ம கேட்டிருப்போம்.
ம். ஓகே.
ஆனா அதுல இந்த மாதிரி ஒரு சாப தோஷங்கள் இருக்கு, இதை போய் பார்த்து நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேர் அறியாமையிலேயே இருப்பாங்கங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
இதைய போய் பார்த்து அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத மொதல் விஷயமா போய் ரெமெடி பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமா அது வந்து ஒரு நல்ல ஒரு சிறப்பான மேன்மையை கொடுக்குமுங்க.
ஓகே.
இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நான் ஒரு லேசான பாதிப்புகள் தான் இருக்கு அப்படின்னம்னா ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
இப்போ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போய் ஒரு தீர்த்தம் இங்கே ஒரு நல்ல பிரசித்தி பெற்ற கோயிலிருந்து கொண்டு வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரத்துக்கு உண்டான பொருள்களை எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக பொருள்களையும் நம்ம வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நம்ம ஒரு பொங்கல் வச்சு நம்ம தனிப்பட்ட முறையிலேயே நம்ம ஒரு குடும்பமாக கூட போயிருப்போம், எல்லாரும் வரணுங்கிறது கூட இல்லை, நம்ம குடும்பத்தளவுக்கு நம்ம போயிருந்தாலும் போதுங்க.
ம். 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 ஆமா. ம்.
இந்த அபிஷேகத்தை பண்ணி அலங்காரத்தை பண்ணி வஸ்திரம் எடுத்து சாத்தி பொங்கல் வைத்து படையல் பண்ணி பூஜை பண்ணிட்டு வரும்போது நமக்கு கண்டிப்பா அதுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்குங்க.
ம். ம். ஓகே.
நம்ம வீட்டுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை தீராம இருக்கு அப்படிங்கும் போதும் கூட இதே வழிபாட்டு முறைகளை நம்ம செய்யும் போதும் அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வா அமையுதுங்க.
ம். ம். ஓகே.
இது கண்கூட நிறைய கிளைண்ட்ஸுக்கு சொல்லி அவங்க இதையெல்லாம் செஞ்சுட்டு வந்து எங்களுக்கு இது மூலியமா தீர்வு கிடைச்சிருக்குதுங்க, நல்லதெல்லாம் நடக்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம்.
ம். ம். ம்.
நிறைய பேருக்கு இது தீர்வா அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகே. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் வந்து குலதெய்வமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வந்து நீங்க ஜோதிட ரீதியா வந்து என்ன மாதிரி தீர்வு சொல்வீங்க? எப்படி வந்து கண்டுபிடிச்சு கொடுப்பீங்க? இதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? இப்போ பிரசன்னத்துல எல்லாம் வந்து குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எப்படி இதை பார்க்குறீங்க?
அது வந்து எப்படின்னீங்கன்னா, குலதெய்வம் தெரியாத இப்போ ஜாதகம் பார்க்க வர்றவங்களே வந்து எங்களுக்கு இந்த குலதெய்வம் தெரியாதுங்க, எங்கே இருக்குது இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அவங்களோட முன்னோர்களில் அவங்க வழி வந்தவர்களில் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள தான் கேட்கணுமுங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற முன்னோர்கள் யாராவது இருப்பாங்க, எப்படியும் யாராவது ஒரு சிலர், அப்பா, தாத்தா, சின்ன தாத்தா, சித்தப்பா மாரு, பெரியப்பா, அந்த மாதிரி வழியில வந்தவங்க யாராவது இருப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த குலதெய்வத்தோட விஷயத்தை கேட்டு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அங்க போலாமுங்க. இல்ல எங்களால அப்படியெல்லாம் போக முடியலைங்கம்மா, அவங்க யாருக்குமே அதோட விஷயம் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னா நாடி ஜோதிடம்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. அது வந்து இந்த கைரேகையை வச்சு கொடுத்தோம்னா அவங்க பார்த்துட்டு அதுல எல்லா விஷயங்களையுமே சொல்லுவாங்கங்க. அதுல பார்த்தோம்னாலும் நம்ம குலதெய்வம் எங்க இருக்கு என்ன ஏதுங்கிறது தெரியுமுங்க. இல்ல எங்களுக்கு அதுலயும் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா பிரசன்ன ரீதியா பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க குலதெய்வம் தெரிஞ்சிருங்க. இதுல வந்து அஷ்டமங்கல பிரசன்னம்னு ஒண்ணு இருக்குங்க. அதுல பார்த்தோம்னாலும் குலதெய்வ பிரசன்னம்னே ஒண்ணு இருக்குதுங்க. உங்க குலதெய்வம் ஆணா பெண்ணா, அது போற வழி எப்படி இருக்கும், இங்க இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கும், அந்த கோவிலுக்கு பக்கத்தால ஓடை இருக்குமா, ஆறு இருக்குமா, கடற்கரையோரமா, மலையோரமா, வயல்வெளியா, பக்கத்துல குடியிருப்புகள் இருக்குமா, இப்படி எல்லா விவரங்களும் மரம் இருக்கிறத கொண்டு அந்த குலதெய்வத்துக்கு எத்தனை கை இருக்குங்கிறத விஷயம் எல்லா விஷயமும் அக்யூரேட்டா தெரியக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரசன்னம் தான். அதுல பார்த்தீங்கன்னா தெளிவா தெரிஞ்சிருங்க. இப்போ இந்த குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி வழிபடணும், எங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுங்கம்மா, நாங்கள் எப்படி வழிபாடு செய்யறது, குலதெய்வம் தெரிஞ்சவங்கெல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க, கும்மி ஆட்டம் கோலாட்டம் அப்படி எல்லாம் ஆட்டம் பாட்டத்தோடவெல்லாம் கொண்டாடுறாங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் செய்ய முடியறதில்ல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். ஒரு மண் கலையமோ, அதாவது செம்பாலான சொம்பு அல்லது பித்தளை சொம்பு, அந்த மாதிரி அந்த ஒரு கலையம்னு சொல்லுவாங்க. அதை எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் நீர் ஃபுல்லாக நிரப்பி அதில் கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர், இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் அதில் போட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழமும் கூடி போட்டுறணுங்க. போட்டுட்டு இதில் வந்து வேப்பலை வைக்கிறதுனா வச்சிடலாம். அப்படி வேப்பலை வைக்க முடியலன்னா மேலே ஒரு தட்டு வச்சு மூடிட்டு அது மேலே ஒரு விளக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சொம்புக்கு முன்னாடி ஒரு விளக்கு வச்சுக்கலாம். அந்த சொம்புக்கு பக்கத்துலேயே ஒரு கண்ணாடி வச்சுக்கலாங்க. இந்த குலதெய்வம் தெரியாதவங்கெல்லாம் வந்து கண்ணாடியை வச்சு கும்பிடுறதும் நிறைய பக்கம் வழக்கமாக இருக்குதுங்க. அதுவும் வந்து சிறப்பானதானுங்க. இந்த மாதிரி வச்சு கும்பிட்டு என் குலதெய்வம் எங்கே இருந்தாலும்னு இப்போ நமக்கு வேணால் குலதெய்வம் தெரியாமல் இருக்கலாங்க, ஆனால் குலதெய்வத்துக்கு அதோட பிள்ளைங்க யாருங்கிறது கண்டிப்பாக தெரியுமுங்க.
ஆமாங்க. ம். ஓகே.
அப்போ அவங்க வந்து நம்ம எங்கே இருந்தாலும் என் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நம்ம குலதெய்வம் எங்கே இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக மனசிரமுங்க.
ம். ஓகே.
அப்போது என்னுடைய குலதெய்வம் எங்கே இருந்தாலும் எனக்கு தெரியணும், எனக்கு தெரியப்படுத்தணும், நான் வந்து உங்கள் சன்னதிக்கு வரணும் நாங்கள்லாம் குடும்பத்தோட அப்படின்னு வேண்டும் போது நமக்கு கண்டிப்பாக அது கனவுலையோ அல்லது அருள்வாக்கு மூலியமாவோ அல்லது பிரசன்ன ரீதியாகவோ கண்டிப்பாக நமக்கு தெரியப்படுத்துங்க.
ம். ஓகே. ம். ம். ஓகே. ம். தெரிய வரும். ஆ.
அது அந்த ரீதியில் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
நீங்கள் வீட்டில் அப்படி கும்பிட்டு வர்றதும் கூடி உங்களுக்கு குலதெய்வத்தை கும்பிட்ட ஒரு இதே உங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். ஓகே.
அப்படி குலதெய்வம் அது வரைக்கும் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து காமாட்சி அம்மன், அடுத்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன், இவங்களை வந்து நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு அது வரைக்குமே குலதெய்வம் தெரிகிற வரைக்கும் இப்படி கும்பிட்டு வர்றது வாழ்க்கையில் நல்ல ஒரு சிறப்பான வழிபாட்டை கொடுக்குது, மேன்மையையும் கொடுக்குது அப்படிங்கிறத கண்கூட உண்மைங்க.
ம். ம். மாரியம்மன். ஓகே. ம். தெரியாது. ஓகே. ம். ம். ஓகே. ரொம்ப சிறப்பு மேடம். இப்போ வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெண் தெய்வத்துக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வழிபாடு பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆண் தெய்வத்துக்கு வந்து அமாவாசை அன்று வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து?
அதாவது குலதெய்வ வழிபாடுங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு செய்யறது ரொம்ப சிறப்புங்க.
ம்.
ஆனால் ஒரு சில குல வழக்கங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு கும்பிட்டு வருவாங்கங்க.
ம். ஓகே.
இது எப்படி பார்த்தாலும் பௌர்ணமி அன்னைக்கு செய்யறவங்க அவங்க குல ரீதியான வழக்கம் என்னவோ, ஏன்னா சில பேர் வந்து அமாவாசை அன்னைக்கு கும்பிட்டுட்டு இருப்பாங்க வழி வழியா, நம்ம போய் திடீர்னு நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு கும்பிடுங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது.
ம். ம். ஓகே. மாற்றி சொல்லுங்க. ம். ம். ஓகே.
சில பேர் பௌர்ணமிக்கு கும்பிட்டுட்டு இருப்பாங்க, நீங்கள் போய் அமாவாசை அன்னைக்கு கும்பிடுங்கன்னா அது ஏற்புடையதாக இருக்காது.
ம். ஓகே.
அதனால அவங்க குல வழக்கப்படி எப்படி அமாவாசையில் வழிபடுறாங்களா இல்லை பௌர்ணமியில் வழிபடுறாங்களோ அப்படி செய்யலாங்க.
ம். ம்.
ஆனால் பொதுவாக வந்து பௌர்ணமியில் செய்யறது சிறப்பு தானுங்க.
ம்.
சில இடங்கள்ல அமாவாசை அன்னைக்கு கும்பிடுறதும் அது அவங்க அவங்க குல வழக்கப்படி தானுங்க.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ கோயிலில் போய் கடன்பட்டு அப்படியெல்லாம் செய்யணுங்கிறத எந்த தெய்வமும் வலியுறுத்தலைங்க.
ம். ம். ஓகே.
எங்கள் குருநாதரும் அதைத்தான் சொல்லுவாருங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம 2 அகல் விளக்கேற்றி நம்மளால் முடிஞ்சது ஒரு மஞ்சள் குங்குமம், 2 பழம், தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சாமிக்கு ஒரு பூவு, அப்படி நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அதை செய்து வழிபாடு செய்தாலே அந்த குலதெய்வம் கண்டிப்பாக மனசிறங்குங்க.
ம். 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 ம்.
நம்ம ரொம்ப ஆடம்பரமாக செய்யணும் அப்படிங்கிறது இல்லைங்க.
ம்.
அதே சமயம் நம்ம நிறைய வச்சுக்கிட்டு என்னால் இவ்வளோதான் முடியும் அப்படின்னு செய்யறதல்ல.
ம். ஓகே.
நம்ம வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க கடன்பட்டு போய் எதையும் செய்யணுங்கிறதை எந்த தெய்வமும் வலியுறுத்தலை அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்கங்க.
ம். ஓகே. ம்.
நம்ம கையில் எது இருக்கோ அதை வச்சு சாமிக்கு சிறப்பாக செய்யணும்.
ரொம்ப சிறப்பு. ம்.
என்கிட்ட நல்ல வசதியாக இருக்கேன், என்னால் எல்லாம் செய்ய முடியும், வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம் போட முடியும் அப்படின்னா குலதெய்வத்துக்கு தாராளமாக எவ்வளவு வேணாலும் செய்யலாம்.
ம். ம். ம்.
நம்ம எதை செஞ்சாலும் நம்ம குலதெய்வம் நம்ம குடும்பத்தை மேன்மையடையத்தான் வைக்குமே தவிர 2 ரூபா கொடுத்தவனுக்கு இப்படி, 200 ரூபா கொடுத்தவனுக்கு அப்படி, 2 லட்ச ரூபா கொடுத்தவனுக்கு இப்படின்னு எந்த தெய்வமும் பார்க்கறதில்ல.
ஓகே. ம்.
நம்மளோட தகுதி என்னங்கிறது அந்த அம்மாவுக்கு நல்லாவே தெரியும்.
ம். ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வாழ்க்கையில உயர்த்தி பார்க்கறதுக்கு தான் எல்லா குலதெய்வங்களும் ஆசைப்படுவாங்க.
ஓகே.
அப்படிதான் நடக்கும்.
ரொம்ப சிறப்பு மேடம்.
ரொம்ப சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த குலதெய்வ வழிபாடு பற்றியும் அதோட முக்கியத்துவம் பற்றியும் நம்ம நேயர்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் மேடம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. AstroTamizha சேனல்களுக்கும் இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த சேனலை பார்த்துட்டு இருந்த உங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.